வித்தியாசமான உடலை கொடுக்கும் பொழுது அந்த கண்ணு தான் அல்லாஹ்வை பார்க்கும். பார்க்கும், நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீர்கள். Quran ல எப்படி இருக்கிறது? உஜூஹுன் யௌமைதின் நாலிரத்துன் இலா ரப்பிஹா நாதிரா. சில முகங்கள் அன்றைய தினத்திலே ரப்பை பார்க்கும். Quran ல அல்லாஹ் சொல்றான், இன்னைக்கு பார்க்காது. யௌமைதின் அன்னைக்கு தான் பார்க்கும். உங்களுடைய இன்னக்கும் சதரவுன ரப்பக்கும், உங்கள் இறைவனை நிச்சயமாக நீங்கள் பார்ப்பீர்கள். முழு நிலவை பிறை பதினாலிலே பார்ப்பீர்களே, அந்த மாதிரி பார்ப்பீர்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப என்ன பிரச்சனை? இவர் என்ன பண்ணிருக்கிறாரு? நூறு தடவை அல்லாஹ் பார்த்தாராம். இவன் என்ன ஆவான்? அதே மூசாவுக்கு இல்லாத அந்தஸ்து, முகமது நபிக்கு இல்லாத அந்தஸ்து நம்ம அபூ ஹனீஃபாவுக்கு இருக்கிறான்னு சொல்லிட்டு அவர் மேல ஒரு பக்தி. பக்தி எப்படி ஊட்டுறான்னு பாருங்களேன். சின்ன பிள்ளையை கொண்டே வைத்துக் கொண்டு அவர்கள் மீது மூளைச்சலவை செய்யப்படுகிறது. அதாச்சும் பரவாயில்லை. அவர் ஹஜ்ஜி செஞ்சாராம். எத்தனை ஹஜ்ஜி செஞ்சாராம்? வாழ்ந்தது ரொம்ப கம்மி, நாற்பது ஹஜ்ஜி செஞ்சு விட்டாராம். வருஷம் வருஷம் ஹஜ்ஜி செய்வார் போல இருக்கு. ஹஜ்ஜி செஞ்சுட்டாரா? அவருடைய கடைசி ஹஜ்ஜில கடைசி அவர் ஹஜ்ஜிக்கு போனாராம். அப்ப போன உடனே காபத்துல்லாவுக்கு உள்ள போறதுக்கு அனுமதி கேட்டாராம். அந்த அந்த கட்டடத்துக்குள்ள செவ்வகமா இருக்கும் ஒரு கட்டடம், அதுக்குள்ள நான் கொஞ்சம் போகணும் அனுமதி கேட்டாராம். உள்ள ரெண்டு தூண் இருக்கும், அந்த தூணுக்கு நடுவுல நின்று கொண்டாராம். எப்படி நின்றார் தெரியுமா? பாருங்க, வேடிக்கை பாருங்க. அதாவது ஒத்த கால ஒத்த கால வைங்க. அதாவது பாருங்க, இதுக்கு பேர் தொழுகையா? அப்படித்தான். இந்த ஒத்த காலுக்கு மேல ஒத்த காலை வச்சுக்கிட்டு, ஒத்த காலுக்கு மேல ஒத்த காலை வச்சுக்கிட்டு என்ன செஞ்சாராம்? ரெண்டு காலத்தை சொல்றாராம். ஒரு ரக்காத்துல ஓதுனாரா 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 பதினஞ்சு ஜுசு ஓதுனாரா. அப்புறம் எந்திரிச்சாராம், மாத்திக்கிட்டாராம் காலை. இந்த காலுக்கு மேல அந்த காலை வச்சுக்கிட்டு முதல்ல ஒத்த கால நீ நிக்கலாமா? ஒத்த கால நிக்கிறா ரசூலுல்லாஹ் காட்டிருக்காங்க, நம்பியா இருந்தா நிக்கலாம். உனக்கு நல்லா கால் இருக்கும் பொழுது ஒத்த கால நிக்கலாமா? இவங்க என்ன பண்றாங்க? முதல்ல ஒரு ஜுசுவை, ஒரு முப்பது ஜுசுவையும் ஒரு ராத்திரில ஓத இயலுமா? ஓத இயலாது. எப்போ ஓதலாம்? வசனமா அடிச்சா ஓதலாம். எப்படி? நாங்கெல்லாம் யாசின் ஓதுவோம்ல, நாங்கெல்லாம் மார்சால ஓதும் போது எவனா செத்து போயிட்டான்னு வைங்களேன், யாசின் ஓத அனுப்பி வச்சிருவாங்க. போய் ஓதுவோம். அந்த காலத்துல பதினோரு ரூபா ஒன்னாயிரம் ரூபாய் ஒன்னாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. நாங்க ஓதுற காலத்துல ஏழாவது ஆண்டு படிக்கும் போது பதினொன்னே ரூபா கொடுப்பாங்க ஒரு யாசினுக்கு. எப்படி ஓதுவோங்கிறீங்க? யாசின் ஒரு Quran இல் யாசின் ஓதியாச்சு. இந்த மாதிரி ஓதலாம். பதினஞ்சு ஜூஸ் இல்ல, முன்னூறு ஜூஸ் கூட ஓதலாம். இந்த மாதிரி ஓதுனா தான் ஒரு ராத்திரில முப்பது ஜூஸ் ஓத முடியுமே தவிர எப்படிப்பா நீ பதினஞ்சு ஜுசு எப்படி ஓதுவ? அது ஒத்த கால் நின்று ஓதுனா தொழுவியா டான்ஸ் ஆடுவியா? அப்ப ஒரு கால் நின்றா டான்ஸ் தான் ஆட முடியும். அப்ப ஏதோ சர்க்கஸ் வித்த பண்ணவர் அவரை காட்டுறாங்களே தவிர ஒரு நல்ல அறிஞரை சித்தரிக்க மாட்டீங்களா? அப்ப பாக்குற இந்த சின்ன வயசுல உள்ளவங்க என்ன தெரியும்னு கேட்டா, அந்த பயங்கரமான ஆளா இருக்காரு, ரசூலுல்லாஹ் கூட இந்த மாதிரி செஞ்சதுல ஒத்த கால்ல இங்கிட்ட இந்த இந்த கால்ல ஒரு பதினஞ்சு அந்த கால்ல ஒரு பதினஞ்சு அடிச்சிருக்காரு, நினைப்பாங்களா இல்லையா? அப்ப இந்த அஜத் மாதிரி தராவி தொழுகிறாங்களே அந்த மாதிரி ஓதுனா தான் ஓதலாம். ம் தராவி தொழுகிறாங்க பாருங்களேன், உட்கார்றதும் தெரியாது, என்ன ஓதுறான்னு தெரியாது, அல்ல அலிஃபுல் ஆமீன் ஆரம்பிப்பான். பார்த்தா ஒரு முப்பது நிமிஷம் முடிஞ்சு போயிருக்கும் அதுக்குள்ளாட்டி. இப்ப இதெல்லாம் பிராடு. இந்த மாதிரி ஓதுறதை நியாயப்படுத்துறதுக்காக வேண்டி இப்படி ஓது ஹத்தா ஹத்தம நிஸ்பல் Quran அப்படி நான் சொல்லல, அரபில் வாசிக்கணுமா? காம பைனல் அமுதைனி அலா ரிஜில்ஹில் யும்னா வலா அல் யுஸ்ரா அலா லஹரிஹா, வலது காலை வைத்துக் கொண்டு அதன் மீது இடது காலை வைத்தார். அப்புறம் ஹத்தா ஹத்தம நிஸ்பல் Quran, Quran ல பாதியை முடித்து விட்டார். அப்புறம் இப்படி போட்டுக்கிட்டு ஒரு பாதியை அடிச்சாருங்கிறாங்க. எங்க இருக்குது? அதுவும் அந்த துருல் முக்தார்ல ஒன்னாவது வால்யூம்ல நூத்தி ஐம்பத்தி வெறும் ஐம்பத்தி ஒண்ணு, ஒன்னாவது வால்யூம்ல ஐம்பத்தி ஒன்னாம் பக்கத்துல இதுவும் இருக்கிறது. அப்ப அப்படியே வரும் அஜர்த்து மாதிரி ஏன் திருந்தல வழங்குற உங்களுக்கு? உங்களுக்கு விளங்குற செய்தி உலமாக்களுக்கு ஏன் விளங்கல? அவனுக்கு ஊட்டப்பட்டிருக்கிறது, பக்தி ஊட்டப்பட்டிருக்கிறது, அவனுடைய மூளை சலவை செய்யப்பட்டிருக்கிறது, விஷக்கருத்துக்கள் விதைக்கப்பட்டிருக்கிறது. ஆழமாக அட்டியில போய் தோண்டி குழி தோண்டி குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிற, உருவி எடுக்க முடியல. நமக்கெல்லாம் அப்படி மேல புல்லு நட்டுன மாதிரி நட்டிக்கிட்டு இருக்கு. நமக்கெல்லாம் நமக்கெல்லாம் என்ன புல்லு மாதிரி அப்படி இப்படி அரை இஞ்சி அரை இஞ்சுக்கு இருந்துச்சா தூக்கி எறிஞ்சிட்டு ஓடியாண்டோம். மதுகபு வெறி, மதுகபு பக்தி நம்ம உள்ளத்திலே ஊட்டப்பட்டுச்சு. எப்படி சும்மா இந்த நெல்லு நெல்லு விதைக்கிற மாதிரி, நாத்து நடுற மாதிரி கடைசி ஓடியான்ட்டோம். இவங்களுக்கு எப்படி போடப்பட்டிருக்குன்னா ஆலமரம் வேரூன்ற மாதிரி வேரூன்ற அளவுக்கு உள்ள சொருவி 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 பன்னெண்டாயிரம் அடிக்கு உள்ள போயிருக்கு. எப்படி வெளியேறுவான்? அதான் வெறி பிடிச்சி அலைகிற காரணம். விளங்குதா இப்ப ஏன் வெறி பிடிச்சி அலைகிறாங்க? அதோட இல்ல, அல்லாஹ் பார்த்தானா, இதான் வேடிக்கை. அவரை பத்தி எப்படி ஏத்துறாங்க பாருங்க. அல்லாஹ் பார்த்தானா, இங்க மாறுறான், உலகத்துல எவனும் செய்யாம இருந்தாலும் வணங்குறாரு, அவனுக்கு குஷியாயிருச்சான் அல்லாவுக்கு. இதுவரைக்கும் யாரும் வணங்காம ஒத்த காலில் வணங்குறாருன்னு சொல்லிட்டு அல்லாவுக்கு சந்தோஷப்பட்டு என்ன பண்ணானா, ஃபஹதப ஹாத்திகும் மின் ஜானிபில் பைத், அந்த காபத்துல்லாவின் ஒரு மூலையிலிருந்து ஒரு சத்தம் வந்தது. என்ன சத்தம் வந்தது? யா அபா ஹனீஃபா, அபு ஹனீஃபாவே. அல்லாஹ் கூப்பிடுறான். எப்படி கூப்பிடுறான்? கத் அரஃப்தனா ஹக்கல் மாரிஃபா, நம்மை விளங்க வேண்டிய விதத்தில் விளங்கி விட்டீர். பாயிண்ட். நம்மை நம்மை விளங்க வேண்டிய விதத்தில் யார் சொல்றா? அல்லாஹ் தானே சொல்றான். இப்ப அந்த சத்தம் யார் சத்தம் வழங்குதா? நம்மை யார்? அல்லாஹ்வையா? நம்மை விளங்க வேண்டிய விதத்தில் நீ விளங்கி விட்டீர். வஹதம் ஃபஅஹ்சன்தல் ஹித்மா, நமக்கு ஊழியம் செய்தீர், அழகான முறையிலே ஊழியம் செய்து விட்டீர். அதனால நான் என்ன செய்ய போறேன்? கது கஃபர்னா லக, உன்னை மன்னிச்சிட்டேன் போ. அல்ல அட்வான்ஸ் மன்னிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் மன்னிச்சானே, முன் பாவங்களும் பின் பாவங்களும் மன்னிக்கப்பட்ட சிறப்புங்கிறீங்களே, அதெல்லாம் கிடையாது. இவருக்கு இருக்கு அந்த சிறப்பு. யாருக்கு இருக்கு? எழுதி வச்சுக்கிறாங்க. என்ன ஆதாரம்? எழுதுனதுதான் ஆதாரம், எந்த ரெக்கார்டு இது கிடையாது. அது கஃபர்னா லக்க, உன்னையும் மன்னிச்சு, அதாச்சும் பரவாயில்லை. ரசூலுல்லாஹ் அவர் மன்னிச்சதை விட்டு தெளிச்சிருவோம். அப்புறம் உள்ளதான் பாயிண்ட். ஒளி மன்னித்த பாக்க மிம்மன் கான அலா மதுஹபிக்க இலா யௌமில் கியாமா, உன்னையும் மன்னிச்சிட்டோம், கியாம நாள் வரைக்கும் இந்த ஹனபி மதுஹபில் யாரெல்லாம் வருவாங்களோ அவ்வளவையும் மன்னிச்சிட்டோம்டான் அல்லாஹ். ஹனபிகளுக்கு அட்வான்ஸ் போய் அடி தூள் கலப்பு நீ பாட்டுக்கு என்ன வேணாலும் செஞ்சுட்டு போன மன்னிச்சுட்டான்ல. நீங்க மட்டும் ஹனபி மதுஹபில் இருந்தீங்கன்னு வைங்க, தண்ணி அடிக்கலாம், விபச்சாரம் பண்ணலாம், கொள்ளை அடிக்கலாம். ஏன் அல்லாஹ்வை கூப்பிட்டு மன்னிச்சுட்டான்லங்க, முன்கூட்டியே மன்னிச்சாச்சு எல்லாத்தையும். இப்படி ஒரு மன்னிப்பு உலகத்துல எல்லாம் கொடுப்பான யாருக்காச்சும்? அல்லாஹ்வுடைய ரசூலு கொடுத்தான். லியக்ஃபிர லக்கல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வ மா தஅக்கர், உம்முடைய முன்பாவங்களையும் அல்லாஹ்வாகிய நான் மன்னித்து விட்டேன், இனிமேல் நீ ஒரு பாவம் செய்தால் அதையும் மன்னிச்சுட்டேன்னு சொன்னான். பத்ர் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? ஏமலு மா ஷிஅ்தும் கத் கஃபர்து லக்கும், நினைச்சதெல்லாம் செஞ்சுக்கிறப்ப உங்களை மன்னிச்சுட்டேன்னு அல்லாஹ் சொன்னானா. யாருக்கு? பத்ர் சுஹதாக்களுக்கு, பத்ர்ல பங்கெடுத்துக் கொண்ட வீரர்களுக்கு அல்லாஹ் சொன்னதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதை தவிர யாருக்கும் முன்பாவம் மன்னிக்கப்படல. இவங்க என்ன சொல்றாங்க? அல்லாஹ் சொன்னானா அபு ஹனீஃபாவை உன்னையும் மன்னிச்சுட்டேன், கியாம நாள் வரைக்கும் வருவாங்களே அவ்வளவு பேரை மன்னிச்சு விட்டேன், ஹனபியா மட்டும் இருக்கணும், ஹனபியா இருந்தா போதும். எங்க இருக்குது? ஒன்னாவது வால்யூம்ல துருல் முக்தார் மதரசாக்கள் ஓதி கொடுக்கிறார்கள், ஐம்பத்தி ரெண்டாவது பக்கம் டெக்ஸ்டோட இருக்குது. இது பரவாயில்லை. இன்னும் பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் கதப அலைய முதாமிதன் ஃபல்யதபவ்வா மகாதஹு மினன் நார், என் பெயர்ல எவனாவது இட்டுக்கட்டி ஒன்றை சொன்னால் அவன் நரகத்திலே ரிசர்வ் செய்து கொள்ளட்டும். நீங்க பொய் சொல்லக்கூடாது மார்க்கத்துல. அந்த பொய்யிலேயே ரெண்டு வெரைட்டி இருக்கிறது. வேற வேற ஆட்களை பத்தி பொய் சொல்றீங்களா, அது பொய் சொன்ன குற்றமாக மட்டும் வரும். ரசூலுல்லாஹ் பேர்ல பொய் சொன்னீர்களே ஆனால் நரகத்துல டிக்கெட் வாங்குறீங்கன்னு அர்த்தமா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்பவே நரகத்துக்கு டிக்கெட் வேணுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இட்டு கட்டி சொல்லி போடுங்க, நேர நரகம், ஒரு கொஸ்டின் இல்லாம நேர போய் சேர்ந்துடலாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் கதப அலைய முதாமிதன் ஃபல்யதபவ்வா மகாதஹு மினன் நார், என் பெயர்ல எவன் பொய்யை இட்டு கட்டி சொல்கிறானோ அவன் தன்னுடைய தங்குமிடத்தை நரகத்திலே முன்பதிவு செய்து கொள்ளட்டும்.
எப்படி இட்டு காட்டுறான் பாருங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? எப்படி சொன்னாங்களா? அந்த கிதாபுலயே என்ன சொன்னாங்களா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ரசூலுல்லாஹ் சொன்னதை எழுதியிருக்கிறாங்க அந்த கிதாபுல. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்லல. இன்ன ஆதம இஃப்தகர பி, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்னை வைத்து பெருமை பெற்றார் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம். அது ஓகே. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்வை கொண்டு பெருமை பெற்றார்னா அந்த கருத்து ஓகே இருக்கலாம், ரசூலுல்லாஹ் ஒரு சிறப்பு இருக்கிறது, அதை விட்டுருங்க. இது அது அதுக்கு அடுத்து வரதான் பாயிண்ட். ஆனா அஃப்தகிரு பிரஜுலின், நான் ஒரு மனிதரால் தான் பெருமை பெருமை அடைகிறேன். ஆதமுக்கு பெருமை என்னால், எனக்கு பெருமை யாரால் தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்களா, எனக்கு பெருமை யாரால் என்றால் ரஜுலின் உன் உம்மத்தி, என் உம்மத்துல ஒரு மனுஷன் வரப்போறான். இஸ்முஹு நோமான், அவருடைய பேர் வந்து நோமானு. குன்னியத்துஹு அபு ஹனீஃபா, அவருடைய செல்ல பெயர் வந்து அபு ஹனீஃபாங்கிறது. ஹுவ சிராஜ் உம்மத்தி, அவன் தான் என் சமுதாயத்துக்கு ஒளி விளக்கு என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம். இப்ப யாருங்க வசதி? இப்ப யார் வசதி? இதுல இந்த வாசகத்துல யார் வசதி? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ரசூலை கொண்டு பெருமை பெற்றார்கள் என்றால் ரசூல் வசதி. ரசூலுல்லாஹ் ஆதம்னா அபு ஹனீஃபானால ரசூலுல்லாஹ்வுக்கு பெருமை யார் வசதி?